திருச்சி ஸ்ரீரங்கம் அப்படின்னாலே பலருக்கு பல ஞாபகம். ஆனா எனக்கு என்னை போன்ற பலருக்கு ஒரே ஒருத்தருடைய ஞாபகம் வாலி என்கிற ரங்கராஜன் அவர்கள். ஸ்டில் எனக்கு வந்து திருச்சியை கடக்கும் போதும் ஸ்ரீரங்கம் பார்க்கும் போதெல்லாம் வந்து வாலி சாருடைய ஞாபகம் தான் நிறைய என்னை வருடி போயிருக்கு. இங்க நிறைய அன்பு நிறைந்த மக்கள் இருக்காங்க, சுத்தி நல்ல கோவில்கள் இருக்கு. உள்ள போறப்பவே நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும். எனக்கு ஸ்ரீரங்கம் வந்து ஒரு வீடியோ பண்ணணும், ஸ்ரீரங்கம் வந்து ஒரு பாட்டை பத்தி பேசணும் அப்படின்றப்ப அவருடைய முதல் பாட்டு சினிமாவுக்கு முன்னாடி அவர் எழுதின ஒரு பாட்டை பத்தி பேசணும்னு ஆசை. பலர் இதை பேசியிருக்காங்களா இல்லையான்னு தெரியல, ஆனா நான் உங்கள்கிட்ட பேசணும்.
நான் வைஷ்ணவன், பக்கா ஐயங்கார், எப்படி முருக பக்தனானா?
வாலி சார் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் கார்டில் ஒரு பாட்டு எழுதி அனுப்புறாரு. அந்த பாட்டை இங்க கழுதை மண்டபம் அப்படின்னு ஒரு மண்டபம் இருக்கு, அந்த மண்டபத்துல தான் எழுதி அனுப்புறாரு. அந்த பாட்டு பலருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டி எம் சௌந்தரராஜன் அவர்களுக்கு போஸ்ட் கார்டில் அனுப்பியிருப்பாங்க. karpanai endralum கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன் அப்படின்றதான் அந்த பாட்டு. ஸ்டில் இந்த பாட்டோடைய வைப் இருக்கு இல்லைங்களா, உங்களை வந்து எங்கேயோ கொண்டு போயிடும்.
என்னுடைய வெற்றி, என்னுடைய புகழ், என்னுடைய வாழ்வு இந்த நிமிஷம் மிஸ்டர் மதனோட நான் பேசணுங்கிறது எல்லாம் already written and sealed.
நிர்ணயிக்கப்பட்டது.
Murugan நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் நம்மளை வந்து வழி நடத்துகிறார். அது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் இந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா,
Subramanian அந்த வினாடியிலேருந்து நான் முருக பக்தன்.
Murugan.
உடனே karpanai endralum கற்சிலை என்றாலும் கந்தனை முனைவர் பாட்டு எழுதி சவுந்தரராஜன் வச்சு அன்னைக்கு பூசின விபூதி தான் அது.
எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பா இந்த நிலை வரும். ஒரு கஷ்டத்துல தள்ளப்படுவீங்க, உங்களுக்கு கூட யாருமே இருக்க மாட்டாங்க, நம்ம திறமைக்கு வாய்ப்பே கிடைக்காது, நம்ம லைஃப் அவ்வளோதானா அப்படின்னு சொல்லி நமக்கே பல கேள்வி வரும். நம்ம வாழ்க்கை மேலே ஒரு கோபம் வரும், என்னடா இது நம்மளால எதுவுமே சாதிக்க முடியாதா அப்படின்ற ஒரு மனநிலை வரும்போது அந்த மாதிரி ஒரு நிலையில தான் வந்து வாலி சார் இந்த பாட்டை எழுதுன்னு தான் சொன்னாங்க.
ஸ்ரீரங்கத்தில் காவேரிக்கு போகிற வழியில் கழுத மண்டபம்னு ஒன்று இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழுக்கு மேலதான் நினைக்கிறேன். அந்த பீரியட்ல வந்து வாலி சார் ஒரு கஷ்டத்துல இருக்கிறாரு. இங்க ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு ஒரு இருநூத்தம்பது முந்நூறு மீட்டர் தள்ளி போனீங்கன்னா காவேரி பாலம் இருக்கும். அந்த காவேரி பாலம் பக்கத்துல கழுதை மண்டபம்னு ஒரு இடம் இருக்கு. இந்த கழுதை மண்டபத்துல என்ன ஒரு ஹைலைட்னா, அது ஏன் கழுதை மண்டபம்னு சொல்றாங்கன்னு தெரியல. அந்த காலத்துல அங்க வந்து குதிரை கட்டினாங்கன்னா கழுதை கட்டினாங்களான்னு தெரியல, ஆனா அந்த இடத்துக்கு கழுதை மண்டபம்னு பேர் வந்துருச்சு. ஸோ அந்த இடம் வந்து ஒரு ஆஸ்தான இடம் வாலி சாருக்கு.
அந்த கழுத மண்டபங்கிறது நீங்கள் நமக்கு வந்து ஒரு ஆதர்சமான இடம். அங்கே உட்காந்து தான் என்னுடைய பல கற்பனைகள்.
அங்க உட்காந்து என்னுடைய கஷ்டமெல்லாம் மாறணும், நான் வந்து ஒரு கடவுள் பாட்டு எழுதணும், அதுவும் முருகனுக்கு ஒரு பாட்டு எழுதணும், மனமுருகி எழுதணும். பேப்பர்ல எழுதல, ஒரு போஸ்ட் கார்டுல எழுதுறாரு.
அந்த அந்த பாட்டு கூட அங்கே உட்காந்து எழுதினதான். karpanai endralum கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன்னு TMS பாட்டு இருந்தாரு. அதெல்லாம் அங்கே உட்காந்து எழுதினதான்.
karpanai endralum கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேனே அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அதை வந்து டி எம் சௌந்தரராஜன் அவர்களுக்கு சென்னைக்கு தபால் கார்டு மூலமா அனுப்புறாங்க. அதை பார்த்த டி எம் சௌந்தரராஜன் இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுக்கு தன் குரல் மூலமும் இசையும் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து உயிர் கொடுக்க வச்சு இந்த பாட்டு நல்லா இருக்கு, நீ சென்னை வந்தீங்கன்னா உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லி வாலி சாருக்கு தன்னுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு ஆற்றியவர் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள்.
வடநாட்டில் ஒரு முகமது ரஃபி, தமிழ்நாட்டில் ஒரு டி எம் சௌந்தரராஜன். அந்த மாதிரி காத்திரமான அற்புதமான சாரீரமே யாருக்கும் கிடையாது. அது இறைவன் அவருக்கு மட்டுமே அனுகிரகம் பண்ணது.
அவர் தான் வந்து எம்எஸ்வி கிட்ட கூட்டு போய் விடுறாரு, இந்த பையன் நல்லா பாட்டு எழுதுறான், இவனுக்கு ஏன் ஒரு சான்ஸ் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவர் தான் வந்து எம்எஸ்வி கிட்ட கொடுக்க
என்னுடைய லைஃப்ல உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விளக்கேற்றி வைத்தவரே அவர் தான். பட் அவருடைய பாட்டுகள் நீங்கள் என்னைக்கும் கேட்டு பாருங்க.
எம்எஸ்வி கிட்ட அப்புறம் அவர் சேர்ந்தது, அதுக்கப்புறம் என்ன மேஜிக்லாம் நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும்.
வந்திருக்காரு, ரொம்ப நல்லா எழுதுறாரு, அவருக்கு ஒரு பாட்டு கொடுக்கலான்னு சொல்றாரு.
எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. நான் நிறைய நேரங்களில் கஷ்டப்படும் போதோ, நான் வந்து கஷ்டமான சூழ்நிலைகள்ல இருக்கும் போதும் கோயில்களுக்கு போய் எனக்கு வந்து ஒரு மன திருப்தி கிடைக்கும், ஒரு மன அமைதி கிடைக்கும். சில நேரங்கள்ல நமக்கு பிரச்சனை வரும்போது யாருமே இல்லாம தனியா இருந்து யோசிக்கும் போது அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்னன்னு நமக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரியும். அந்த மாதிரி ஒரு இடம் வந்து எனக்கு கோயில்.
அருமறை தேடிடும் கரு
இந்த பாட்டுக்கு உண்மையாலுமே ஒரு சக்தி இருக்கு. நீங்க எப்ப கேட்டீங்கனாலும் ஒரு பாசிட்டிவிட்டி வைப் வரும்.
karpanai endralum
நீங்க வந்து கிராமமோ நகரமோ எங்க இருந்தாலும் நான் இந்த பாட்டை அதிகமா கேட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகாலை வேலை ஒரு நாலரை மணி அஞ்சு மணிக்கு டீ கடைக்கு போனீங்கன்னா மொத பாட்டே வந்து நம்ம டீ கடைக்காரரான இந்த பாட்டு தான் கேசட்லயும் பென்ட்ரைவ்ல வச்சிருப்பாங்க. அப்படி போட்டு டீ கடையில ஆரம்பிக்கிறப்ப அந்த வைபே வேற மாதிரி இருக்கும்.
அண்ணே வாங்கினே ஒரு டீ போடவா?
ஆ ஆமாண்ணே, வாங்க போடுங்கண்ணே.
இந்தா சார் போடு. சுகரா நாட்டு சக்கரையா?
நாங்களும் நாட்டு சக்கரை போடுங்கண்ணே.
சரிண்ணே.
அதே அதிகாலை வேலை ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கே நீங்க வந்து பஸ்ல போறீங்கன்னா காலையிலே ஒரு தெய்வீக ஆன்மீக ஒரு நம்பிக்கையோட ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவரனுடைய பிளேலிஸ்ட்ல முதல்ல வர பாட்டு இதுதான். நான் அடிக்கடி அதிகாலை வேலையில டிராவல் பண்றப்ப இந்த பாட்டு கேட்கிறப்ப ஓகே இன்னைக்கு நம்ம நம்ம நாள், இன்னைக்கு நம்மளால முடியும், murugan நம்ம கூட இருக்கான் அப்படின்ற ஒரு நற்சிந்தனை எனக்கு வந்திருக்கு. அந்த நாளே வந்து பாசிட்டிவிட்டியோட முடிஞ்சிருக்கு. எனக்கு இந்த மாதிரியான ஒரு அனுபவம் கொடுத்தது இந்த பாட்டு.
karpanai endralum கற்சிலை என்றாலும்
இந்த பாட்டு வந்து ஒரு அறுபது எழுபது வருஷம் ஆகுதுன்னு சொல்றாங்க. இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் சரி இந்த பாட்டு தனித்தன்மையோட நிற்கும். ஏன்னா இதுல கூறப்பட்டிருக்கிற வரிகளும் கருத்துக்களும் அவ்வளவு அழகானது. நீங்க ஒரு வாட்டி கேட்டா போதும், கண்டிப்பா இந்த பாட்டை திருப்பி திருப்பி தினமும் கேட்க ஆசைப்படுவீங்க.
karpanai endralum கற்சிலை என்றாலும்
இந்த பாட்டோடைய முதல் வரியே என்னை ஈர்த்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கடவுளை நீங்க கற்பனைன்னு சொன்னாலும் சரி, கற்சிலைன்னு சொன்னாலும் சரி, எப்படி நான் நம்பாம இருப்பேன், எப்படி என் வாழ்க்கையில அவங்க இல்லாம இருப்பாங்க அப்படின்றத ரெப்ரசன்ட் பண்றதுதான்.
உன்னை மறவே.
எந்த சூழ்நிலையிலும் murugan உங்களை கைவிட மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. இந்த வரிகள் பக்தியின் உறுதித்தன்மையை குறிக்குது. murugan மீதான இந்த பக்தி உண்மையாலுமே நிலைக்கும் அப்படின்றத மொத வரியிலே வாலி சார் அவ்வளோ அழகா எழுதியிருக்காரு.
அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே.
murugan அற்புதமான அருள் நிறைந்த பிரகாசமாக திகழ்பவர். முருகனை கருணையின் கடல். நீங்க எந்த தப்பு செஞ்சாலும் கடவுள் உடனே மன்னிச்சிருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நீங்க செஞ்ச தப்ப நீங்க உணர வைப்பாங்க. உணர்ந்து மறுபடியும் அந்த தவறை செய்யக்கூடாதுன்றத கடவுள் உணர வைப்பார். அதுதான் கருணையின் அடிப்படை கொள்கை அப்படின்னு பலர் சொல்லியிருக்காங்க.
அருமறை தேடிடும் கருணையங்கடலே.
முருகனின் அருள் எல்லா வேதங்களுக்கும் அப்பாற்பட்டது. நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே அப்படின்ற இந்த வரி இருக்கு இல்லையா, எதையும் இயக்குபவன் முருகனே. இது பக்தியின் முழு சரணாகதியான நிலை அப்படின்னு சொல்லலாம்.
நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே.
நம்முடைய சிந்தனை, நடப்பு, கொள்கை இது எல்லாத்துக்குள்ளயுமே வந்து முருகனுடைய அருளும் முருகனும் இருக்காங்க.
நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே.
murugan நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் நம்மளை வந்து வழி நடத்துகிறார். அது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் இந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, எது நடந்தாலும் murugan நம்மளை பார்த்துப்பான் அப்படின்றதுக்கு இந்த வரி ஒரு எடுத்துக்காட்டு.
கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே.
நாம் கற்றுக்கொள்ளும் எல்லா வார்த்தையிலும் எங்க அப்பா முருகனுடையது. நாம் காணும் நாம் காணும் இந்த உலகம் கூட முருகனின் திருவிழியால் அப்படின்ற இந்த கற்பனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே.
இது பக்தியின் முழு ஆற்றலையும் murugan தரும் அறிவையும் குறிக்கின்ற ஒரு பாடல்.
karpanai endralum கற்சிலை என்றாலும்
எனக்கு பர்சனலா இந்த பாட்டை பத்தி பேசணும்னு சொல்லி ஒருத்தவங்களோட ஸ்டோரி சொன்னாங்க. ஆஹ் தன் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்பின நண்பர்கள் எல்லாம் ஆஹ் கைவிட்டுட்டு போறாங்க, ஆஹ் தன் கூட வாழ வந்த குடும்பம் கைவிட்டுட்டு போகுது. எல்லாமே விட்டுட்டு போகும்போது ஒரு murugan கோயில்ல நான் வேண்டிக்கிறேன், நான் நினைக்கிறது நடக்கணும், ஏன் என்னுடைய வாழ்க்கை நேர்மையானது, ஏன் முருகா என் வாழ்க்கையில எதுவுமே நடக்காதா அப்படின்ற அந்த ஒரு சோதனையை தாங்குறாரு. அதுக்கப்புறம் அவர் ஒரு தனியா ஒரு கடையை ஸ்டார்ட் பண்றாரு. ஒரு சின்ன விபூதி கடையில ஆரம்பிச்சவர் இன்னைக்கு மிக பெரும் தொழிலதிபரா அவர் மாறி இருக்காரு. அவருடைய பேரை குறிப்பிட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் உண்மையா முழுமையா முருகனை நம்புறேன்,
கந்தனே உன்னை மறவே.
நமக்கு மேல ஒருத்தன் இருக்கா அப்படின்னு ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்க உலகத்துல எப்பயுமே எதுவும் தப்பு பண்ண மாட்டீங்க. இந்த பாட்டு பலருடைய வாழ்க்கையை திருப்பி போட்டிருக்கு, புரட்டி போட்டிருக்கு. அண்ட் இந்த பாட்டுக்கு அப்புறம் தான் வாலி சார் வந்து சென்னை வராரு.
அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே.
டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்காங்க, என் வாழ்க்கை முழுக்க ஒரே பாட்டு பாடணுமா, என்னுடைய இறப்பு வரைக்கும் நான் இந்த பாட்டை பாடிக்கிட்டே இருக்கணுமா, நான் karpanai endralum கற்சிலை என்றாலும்ன்ற இந்த பாட்டை பாடிக்கிட்டே இருப்பேன், ஆன்மீகத்தின் மீதான ஒரு நம்பிக்கை கொண்டவன், இப்படிப்பட்ட ஒரு பாட்டை நான் வாழ்நாள் முழுக்க பாடுறதுல பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் இந்த பாட்டை பத்தி சொல்லியிருப்பாங்க.
அருமறை தேடிடும் கருணையங்கடலே.
உங்களுக்கு இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற மெமரியை சொல்லுங்க. நீங்க கமெண்ட்ல சொல்ற அழகான மெமரிஸை நான் உங்களுக்காக வந்து ரீல்ஸா பண்ணுவேன். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி அடுத்தடுத்து உங்களுக்காக நிறைய வீடியோ காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், Tamilanda Ramesh நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஒளிப்பதிவாளர் விக்னேஷ் ஸ்ரீவத்சவுடன் Tamilanda Ramesh.